Hello viewers, welcome to Nivetha's Kitchen. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் வதக்கி விட்டு தம் போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம ரொம்ப மசாலாஸும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செய்கிறதுக்கு இரநூத்தம்பது எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சூடு ஏறினதும் ரெண்டு பெரிய துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா நாலு துண்டு சேர்த்துக்கோங்க. நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை, அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். ஏழு சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கையளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி ஒரு கையளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு விழுது கீழே பிடிக்காமல் வரும். இப்போ இது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நம்ம கம்மியாக தான் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு நமக்கு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தயிர் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக வந்திருக்குது. இப்போ இது கூட இரநூறு கிராம் சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நமக்கு நல்லா வெந்து வரணும். நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு இந்த மாதிரி வெந்து வரும். இப்போ இது கூட இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சீரக சம்பா எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு சீரக சம்பா பிரியாணிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சரியாக இருக்கும். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஐநூறு கிராம் சீரக சம்பா அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஸோ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நமக்கு தண்ணியும் அரிசியும் ஒரு சேர வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் தூவி விட்டு தம் போட்டு இறக்கணுன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம்.
முப்பது நிமிஷம் தம் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும் உங்களுக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் கீழே பிடிக்காம உங்களுக்கு உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.